ரூபாய் இருபது லட்சம் லஞ்சம் வாங்கிய வழக்கில் மதுரை மண்டல அமலாக்கத்துறை துணை அதிகாரி அங்கித் திவாரிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கல் அரசு மருத்துவரை மிரட்டி ரூபாய் இருபது லட்சம் லஞ்சம் வாங்கிய விவகாரத்தில் மதுரை மண்டல அமலாக்கத்துறை துணை அதிகாரி அங்கித் திவாரியை தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தனக்கு ஜாமீன் கோரி மதுரை மண்டல அமலாக்கத்துறை துணை அதிகாரி அங்கித் திவாரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஜாமீன் கோரி விண்ணப்பித்தார். ஆனால் ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மதுரை மண்டல அமலாக்கத்துறை துணை அதிகாரி அங்கித் திவாரி தாக்கல் செய்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது அங்கித் திவாரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.